தமிழ் சான்றோர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரை. இயற்பெயர் கண்ணன். தந்தையார் உருத்திரனார், தாயார் சோளிங்கர் திருக்கடுகை. பிறந்த இடம் கடியலூர், வேலூர் மாவட்டம். இவரின் இரண்டு பாடல்கள் பாலைத்திணை. எனவே பாலை நிலத்தில் உருத்து இருக்கும் உருத்திரத்தை பாடிய புலவர் காட்ட கண்ணனாருக்கு உருத்திரம் என்னும் அடைமொழி தரப்பட்டிருக்கலாம் என்ற கருத்து உள்ளது. இயற்றிய நூல்கள் பதினொன்று மேல்கலக்கு நூல்களான பத்துப்பாட்டில் உள்ள இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். பெரும்பாணாற்றுப்படை புறத்திணை நூல், பட்டினப்பாலை அகத்திணை நூல். எட்டு தொகை நூல்களில் இரண்டு பாடல்களும் இயற்றியுள்ளார். அகநானூறு பாடல் எண் நூற்றி அறுபத்தி ஏழு, குறுந்தொகை பாடல் எண் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஆற்றுப்படை புறத்திணை நூல்கள். வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழி காட்டுவதாக பாடப்படுவது ஆற்றுப்படை இலக்கியமாகும். பெரும்பாணாற்றுப்படை சமுதாய பாட்டு. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இது ஐநூறு அடிகளில் அகவல் பாவால் ஆசிரிய பாவால் ஆனது. பெரும்பான் பெரிய பான் பெரும்பன் பெரிய பண்ணை பாடுவதற்கென தனி வகுப்பினராய் சிலர் இருந்தனர். அவருள் பெரிய யாழை தாங்கி அதன் நரம்புகளை வலித்து அதன் இசையோடு ஒன்று இனிது பாடுவோரே பெரும்பாணர். பேரியாழ் இருபத்தொன்று நரம்புகள் வாசிக்கும் பாணன் ஒருவன் வறுமையால் வாடும் இன்னொரு பாணனை வெல்வேல் கிள்ளி என்ற சோழ அரசனுக்கு நாகக்கன்னிகை பீலிவளை என்பவருக்கும் பிறந்த தொண்டைமான் இளந்திரையன் என்னும் மன்னனிடம் ஆற்றுப்படுத்துவதாக அமைந்த புறத்திணை நூல். பெரும்பாணரை ஆற்றுப்படுத்தியதால் பெரும்பாணாற்றுப்படை என பெயர் பெற்றது. இந்நூலின் சிறப்பு பெயர் பானாறு. பெரும்பாணாற்றுப்படை பாலை நில வழியை முதன் முதலில் காட்டுகிறது. மன்னரை பற்றிய குறைவாகவும் மக்களை பற்றி விரிவாகவும் கூறும் நூல் இது. ஓடும் கலங்களை அழைக்கும் கடற்கரைத்துறை கலங்கரை விளக்கம் வரிகள் முன்னூற்றி நாற்பத்தாறு முதல் முன்னூற்றி ஐம்பத்தொன்று வரை. வானம் ஊன்றிய மதலை போல் ஏணி சாத்திய ஏற்றருஞ் சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெளி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. சொல்லும் பொருளும் மதலை தூண் ஞெளி தீச்சுடர் அழுவம் கடல் வேயா மாடம் வைக்கோல் வை வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட மாடம். சென்னி உச்சி உறவு நீர் பெரு நீர் பரப்பு கரையும் அழைக்கும். ஓடும் களங்களை அழைக்கும் கடற்கரைத்துறை கலங்கரை விளக்கம் வரிகள் முன்னூற்றி நாற்பத்தாறு முதல் முன்னூற்றி ஐம்பத்து வரை ஐம்பத்தொன்று வரை. பாடலின் பொருளுரை. விண்ணை தொடுவது போல் உயர்ந்தோங்கிய மாடத்தின் மேலுள்ள திறந்த வெளியில் வானளாவ ஊன்றிய தூண்போல் ஏணி சாத்தி ஏற முடியாத உயரத்தில் நடப்பற்றிருக்கும் கம்பத்தில் சுடர்விட்டு எரியும் ஞெளியை பந்தத்தை கட்டியிருப்பர். அதுபோல கடலில் செல்லும் பெரிய கப்பல்களை களம் இடம் களம் பற்றி இடம் அடையாளம் களம் கப்பல்களை இட அடையாளம் காட்டி அழைக்கும். பட்டினப்பாலை வஞ்சி நெடும் பாட்டு. பாட்டுடைத் தலைவன் சோழன் கரிகாற் பெருவளத்தானிடம் ஆற்றுப்படுத்தும் நூல் பட்டினப்பாலை. பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினத்தை குறிக்கும். இந்நகருக்கு புகார், பூம்புகார் என்ற பெயர்களும் உண்டு. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் இது. பட்டினப்பாலை கரிகாற் சோழனின் காவிரி பூம்பட்டினத்தை சிறப்பிக்கின்றது. முதலில் காவிரி ஆற்றின் பெருமையை கூறுகிறது. பிறகு சோழ நாட்டின் வளத்தையும், அதன் பின் காவிரி பூம்பட்டினத்தின் புறநகர் பகுதிகள், காவிரி துறையின் பெருமை, நகருக்கு இரவிலும் பகலிலும் நடக்கும் நிகழ்ச்சிகள், கடல் வணிகம், ஏற்றுமதி வணிகம், கொடிகள், வாழும் மக்கள், பரதவ சிறப்பு, செல்வச் சிறப்பு, மன்னன் கரிகாற் சோழனுடைய ஆண்மை, வீரம், கொடை, ஆட்சி இவைகளெல்லாம் வரிசையாக எடுத்து காட்டியுள்ளது. பட்டினப்பாலை முன்னூற்றி ஒன்று அடிகளில் இயற்றப்பட்டுள்ள அகப்பொருள் நூல். வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா வகையை இது சார்ந்தது. இந்நூலுக்கு சோழன் கரிகாற் பெருவளத்தான் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தான் என்று குறிப்பு பிற்கால நூலான ராசராசன் உலாவில் பதிவாகியுள்ளது. கலிங்கத்து பரணி, குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழில் திருவள்ளாற்றை கல்வெட்டிலும் இச்செய்தி பதிவாகியுள்ளது. பூம்புகாரின் செல்வம் வளர்ந்த வளம் நிறைந்த வீதிகள் பற்றிய குறிப்பு. நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் நூற்றி ஐம்பத்தி ஐந்து, காலின் வந்த கருங்கரி மூடையும், வடமலை பிறந்த மணியும் பொன்னும், குடமலை பிறந்த ஆரமும் அகிலும், தென்கடல் முத்து குணகடல் துகிரும், கங்கை வாரியும் காவிரி பொயினும் வரி நூற்றி தொண்ணூறு, ஈழத்துணையும் காழகத்தாக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயக்கிய நனந்தலை மருகின். உடைய சொற்பொருள் வரைப்பின் எல்லையில், செல்லா நல்லிசை கெடாத புகழ், அமரர் காப்பின் தேவர்களின் பாதுகாப்பில், நீரின் வந்த நிமிர பரிப்புரவியும் கடலில் வந்த நிமிர்ந்த நடையுடைய குதிரைகளும், காலின் வந்த கருங்கரி மூடையும் வண்டியில் வந்த கரிய மிளகு மூடைகளும், வடமலை பிறந்த பொன்னும் வடமலையில் பிறந்த பொன், குடமலை பிறந்த ஆரமும் அகிலமும் குடகு மலையில் தோன்றிய சந்தனமும் அகிலும், தென்கடல் முத்தும் தென்கடலின் முத்தும், குணக்கடல் துகிரும் கீழத்திசைகளின் பவளமும், கங்கை வாரியும் கங்கையாற்றின் பொருட்களும், காவிரி பயனும் காவிரி ஆற்றினால் உண்டான பொருட்களும், ஈழத்து உணவும் ஈழத்து உணவும் ஈழத்து உழவும் ஈழத்து உழவும், காழகத்து ஆக்கமும் மியான்மரின் பொருட்களும், அரியனவும் பெரியவும் அரிய பொருட்கள் பெரிய பொருட்களும், நெறிய ஈண்டி நிலம் நெளியுமாறு திரண்டு, வளம் தலை மயக்கிய செல்வம் நிறைந்து கலந்த நனந்தலை மருகின் அகன்ற தெருவில். அயல்நாட்டு உள்நாட்டு வாணிகத்திற்கு பட்டினப்பாலை சிறந்த சான்றாகும். புகார் நகரத்தில் நிறுத்தப்பட்ட நாவாய்கள் அலைகளால் அலைப்புண்டு கட்டுத்தறியால் கட்டப்பட்ட யானை அசைவது போல் அசைந்தன.
அவற்றின் உச்சியில் கொடிகள் அசைந்து ஆடின என பட்டினப்பாலை கூறுகின்றது. காவிரி பூம்பட்டினத்தில் சுங்கசாவடிகள் கலங்கரை விளக்கமும் இருந்ததாக பட்டினப்பாலை கூறுகின்றது. வணிகர்களை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்று பாராட்டுகிறது. பத்துப்பாட்டு நூல்கள்: திருமுருகாற்றுப்படை, பெருநாராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைபடுகடாம். மறைவு. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் இறப்பு பற்றிய தெளி தெளிவான தகவல் கிடைக்கப்பெறவில்லை. Thanks for வாட்சிங். சேனலில் இருக்க மற்ற வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். நன்றி.